உண்மையிலேயே அதிமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி போனது குறித்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு ஒரு கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. அந்த அதிருப்தியை வந்து எதிர்கொள்வதற்கு வழி இல்லாம தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, விஜய் அவர்களோடு பேச்சுவார்த்தை நிகழ்ந்தது என்பது உண்மைதான். ஆனா என்ன சிக்கல்னா, ஜனநாயகன் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன், சின்ன கேப் இருக்கு ஒரு 6 மாசம், அதுக்குள்ள என்னை முதலமைச்சர் ஆக்கிருங்க என்று சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு கற்பனை முதலமைச்சராக விமர்சனம் என்று அவர்கள் வந்து வாய் திறந்து விட்டால், வெளிப்படையாக பேசிவிட்டால் அது முழுக்க முழுக்க இந்த கூட்டணிக்கு எதிரானதாக அமைந்து விடும் அப்படிங்கிறப்ப அவருக்கு அச்சம் இருக்கிறது. ஆனால் அது பலனளித்ததா என்று கேட்டால், யாரும் வெளியில் இந்த கூட்டணி குறித்து எந்த விமர்சனத்தையும் முன்வைக்க கூடாது என்று அவர் சொல்லுகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா,
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு raja kambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்துல கிட்டத்தட்ட 375 செயற்குழு உறுப்பினர்கள் கலந்துகிட்டாங்க. அதுல ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராக நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாராட்டு விழாவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. உங்களுடைய பார்வையில இந்த 16 தீர்மானங்களை எப்படி பாக்குறீங்க?
திமுகவை எப்பாடுபட்டாவது வீழ்த்தியாக வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே ஒரு இலக்கு. மற்றபடி வழக்கமான கச்சத்தீவை வந்து தாரை வார்த்த திமுகவுக்கு கண்டனம் எல்லாம் பழைய பல்லவி தான், புதிய ராகங்களோ புதிய பாடல்களோ கிடையாது. எல்லாமே வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதில் அதிகபட்ச காமெடி பொன்முடியினுடைய பதவியை நீக்குவதற்கு காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து வேறொரு கட்சியினுடைய நடவடிக்கை. அது திமுக வந்து அவர் மீது ஒரு விமர்சனத்தை வந்து மக்கள் மன்றத்திலே முன்வைத்தார்கள். அவர் வந்து சைவ வைணவம் குறித்து பேசிட்டாரு, ஒரு சமயம் குறித்த உரையாடலாக ஒரு தவறான கருத்துக்கு வழிவகுத்து விட்டது என்று, பெண்கள் குறித்த அவதூறாகவும் அது அமைந்து விட்டது என்று தார்மீக பொறுப்பேற்று தாங்களாகவே முன் வந்து முதல் கட்டமாக கட்சி பொறுப்பிலிருந்து விடுவித்தார்கள். அதை கண்டித்ததே முதல்ல கனிமொழி அவர்கள் தான் கண்டிச்சாங்க. அப்ப திமுகவுக்கு உள்ளே இருந்துதான் முதல் குரலே வந்தது. அதற்கு அடுத்தபடியாக அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும் என்பதற்கு எந்த கட்டாயமும் இல்லை. பாலியல் வன்புணர்வு வழக்கிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களையே பாஜக வந்து தூக்கி சுமந்து கொண்டிருக்கிற போது வெறும் வாய் வார்த்தைக்காக ஒருவரை வந்து ஒட்டுமொத்தமாக அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் திமுகவுக்கு இல்லை. நாங்கள் வந்து தற்காலிகமாக அவரை நீக்குகிறோம் என்று சொல்லிவிட்டு தவிர்த்திருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி அவர்கள் வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்று ஒரு சபை நாகரிக அரசியல் நாகரிகத்திற்காக அதை செய்திருக்கிறார்கள் என்பதை கூட ஏதோ edapadi palanisamy தான் அதை உருவாக்கினார் என்பதை போலெல்லாம் அவங்க சொல்றாங்க. மொத்தத்தில் வந்து ஒரு வருடத்திற்கு 2 முறை செயற்குழு பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்ற தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு விதிமுறைக்காக கூட்டப்பட்டது என்று சொல்லிக் கொண்டாலும், உண்மையிலேயே அதிமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி போனது குறித்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு ஒரு கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. அந்த அதிருப்தியை வந்து எதிர்கொள்வதற்கு வழி இல்லாமல் தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எம்எல்ஏக்களை எல்லாம் அழைத்து வந்து ஒரு விருந்து அளித்து அது உரையாடலுக்கான ஒரு வாய்ப்பாக அதை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதே போலதான் இந்த செயற்குழு என்பதும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தியை வந்து சரி கட்டுவதற்கு edapadi palanisamy ஒரு முயற்சி செய்தார் என்பதைத்தான் அவர்கள் செயற்குழு கூட்டம் என்று வெளியில் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அது பலனளித்ததா என்று கேட்டால், யாரும் வெளியில் இந்த கூட்டணி குறித்து எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா, விமர்சனம் என்று அவர்கள் வந்து வாய் திறந்து விட்டால், வெளிப்படையாக பேசிவிட்டால் அது முழுக்க முழுக்க இந்த கூட்டணிக்கு எதிரானதாக அமைந்து விடும் அப்படிங்கிறப்ப அவருக்கு அச்சம் இருக்கிறது. அப்ப இது ஒரு இயல்பான கூட்டணியாக இல்லை. அதாவது அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கு, வருமான வரித்துறையின் சோதனைக்கு தேர்தல் ஆணையம் வந்து நமக்கான சின்னத்தை பறித்து விடுமோ என்கிற அச்சத்திலே ஒரு கடந்த காலங்களிலே எப்படி வந்து ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் வந்து சரணாகதி தத்துவத்தை வந்து பாஜகவோடு பயன்படுத்தி கொண்டார்களோ, அன்றைய ஒன்றிய அரசோடு ஒரு உடன்பாட்டை அவர்களாக ஏற்படுத்தி கொண்டார்களோ, அதே போலதான் இது இந்த முறை கட்சியை காப்பாற்றுவதற்காக. அதனால கட்சி காப்பாற்றப்படுமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது இதுல. ஏன்னா அதிமுகவுக்கென்று இன்றைக்கும் தனித்த வலிமை இருக்கிறது. குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவின் கொடி பறந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு வந்து கிளை செயலாளர்களோ கட்சியின் உறுப்பினர்களோ எந்த வகையிலையுமே திமுகவின் கட்டமைப்புக்கு எந்த வகையிலும் குறைந்ததல்ல அதிமுக. நிகரான கட்டமைப்பை தான் அவர்கள் வந்து வைத்திருக்கிறார்கள். சில இடங்களில் கூடுதலாக கூட கட்டமைப்பை வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு கொள்கை நிலைப்பாடு என்று வருகிற போது திமுகவிடம் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான போக்கு பார்வை வந்து இன்றைக்கு வந்து, ஏன்னா அதிமுகவையே நாம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கோம்னா, எம்ஜிஆர் வளர்த்த அதிமுக, அவர் உருவாக்கி அவரே வந்து உருவாக்கிய அதிமுக, அதை வழிநடத்திய ஜெயலலிதாவினுடைய அதிமுக, எடப்பாடி வழிநடத்தக்கூடிய அதிமுக, இந்த மூன்றுக்குமான வேறுபாட்டில் எம்ஜிஆர் வந்து ஒரு தன்னிகரற்ற ஒரு தலைவராக, அவரை மனிதராகவே கருதாமல் அதற்கும் தாண்டி ஒரு புனித பிம்பத்தோடு கூடிய அவர்கள் வந்து பொன்மன செம்மல் என்று இதய தெய்வம் என்றெல்லாம் போற்றக்கூடிய இடத்துல அவர் இருந்தார்.
மூன்றா பிரிச்சு பாருங்க.
ஜெயலலிதாவிற்கு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு பாதி எம்ஜிஆரினுடைய புகழை வந்து அவங்க அடைந்தாங்கன்னா மறுக்க முடியாத உண்மை. அதை தாண்டி அவர்கள் என்ன செய்தார்கள்னா, கடந்த கால நிர்வாக தவறுகளை எல்லாம் காலப்போக்கில் சரி செய்து கொண்டார்கள். அவர்கள் வந்து எந்த கருப்பு சட்டங்களை வந்து அவர்கள் ஆட்சி காலத்திலே போட்டாங்களோ அதையெல்லாம் மக்கள் விரும்பவில்லை என்று தெரிந்து கொண்ட போது தன் பிடிவாதத்தை உறுதியோடு நிற்காமல் மக்களுக்காக அதை மாற்றிக்கொண்டார்கள். அது ஆடு கோழி வெட்டக்கூடாது என்கிற சட்டமாக இருக்கலாம், மதமாற்ற தடை சட்டமாக இருக்கலாம், எல்லாவற்றிலையுமே தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொண்டார்கள். பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும் என்று சொன்ன அதே ஜெயலலிதா தான் ஈழத்தாயாக பின்னாடி தமிழ் தேசிய வட்டாரத்திலே வந்து பேசுகிற புகழுக்குரியவராக மாற்றினார்கள்.
ஆமா, பாருங்க.
அதற்கெல்லாம் அவருடைய அரசியலுடைய தந்திரமான நடவடிக்கைகள் வந்து மாறிக்கொண்டே இருந்தது.
அந்த நேக்கு போக்கு ஏதாவது அரசியலிலே வந்து எந்த இடத்திலே துணிய வேண்டும், எந்த இடத்திலே பணிய வேண்டும், எப்படி நேக்கு போக்காக நடந்து கொள்ள வேண்டும், மக்களை எப்படி தன்மையப்படுத்த வேண்டும், எப்படி போராட்டங்களை அறிவிக்க வேண்டும், அதை மக்கள் மன்றத்திலே எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இதில் எல்லாவற்றிலையுமே முதலமைச்சராக எப்படி edapadi palanisamy ஃபெயிலியர் ஆனாரோ அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் ஃபெயிலியர் ஆயிட்டார். ஏன்னால் திமுக எதிர்ப்பு என்கிற விஷயத்துல, திராவிட மாடல் ஆட்சியினுடைய எதிர்ப்பு என்கிற விஷயத்துல ஒரு காலத்துல வந்து அதிமுக மட்டுமே இருந்தது, வலிமை மிக்க அமைப்பாக அவர்கள் மட்டுமே இருந்தார்கள். இப்பொழுது அந்த இடத்திற்கு பாஜக வந்து விட்டது, அந்த இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்து விட்டது, அந்த இடத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து விட்டது, அந்த இடத்திற்கு சமீபத்திலே கட்சியை தொடங்கிய இந்த ஓராண்டுகளுக்குள்ள விஜயும் வந்துட்டார். அப்ப திமுக எதிர்ப்பு என்பது முழுமையாக வந்து அதிகார ரீதியாக யாருக்கு கைமாறும் வழக்கமாக அப்படின்னா அதிமுகவுக்கு தான் கைமாறும்.
அதிமுக.
அதற்கு பதிலாக சிதறடிக்கப்பட்டதாக மாறிவிட்டது. திமுக எதிர்ப்பு என்பது இப்பொழுது ஒரு சிதறடிக்கப்பட்ட ஒன்று, ஒரு செதறு தேங்காய் மாதிரி தான் இருக்காது. அதனால இப்போ வந்து பழைய வலிமையோடு அதிமுக வந்து இயங்க முடியுமா, வெற்றி பெற முடியுமா என்ற பெரிய சவால்கள் இருக்குது. கட்டுச்சோத்துக்களை பெருச்சாளி மாதிரி அவர்கள் கூட்டணிக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத பாஜகவை இணைத்துக் கொண்டதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையை வந்து எடப்பாடி உருவாக்கி விட்டார் என்று தான் சொல்லணும்.
நேற்றைய தினம் அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம், இன்னைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதில் கூட மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவங்க திமுக காரங்க இல்லை, ஏற்கனவே அண்ணா காலத்துல இருந்தே இது போன்ற பெரிய பெரிய சட்டங்களையும் எதிர்ப்புகளையும் பார்த்த கூட்டம் தான் நாங்கள், அதனால பயப்பட மாட்டோம் நீங்க எது பண்ணாலும். இப்போ அமைச்சர்கள் எல்லாம் சென்னையில முகாமிடுவதை விட அவர்களுடைய தொகுதிகளுக்கும் மாவட்டத்துக்கும் சென்று மக்கள் பணியில முழுமையா ஈடுபடுங்க. வேட்பாளரை அறிவிக்கக்கூடியது தலைமையுடைய பொறுப்பு, வெற்றி வேட்பாளரை நாங்கள் அறிவிப்போம், அவர்களை வெற்றி பெற வைக்கிறது உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, தேர்தலுக்கு ஓராண்டு காலமே இருக்கக்கூடிய இன்றைய சூழல்ல திமுகவினுடைய வெற்றி வந்து எளிதாக நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக பாஜக பல திட்டங்களை வழிவகுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்திற்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே எந்த வேரும் இல்லை விழுதும் இல்லை என்கிற நிலைமை இருக்கிற போதே அவங்க அதிமுகவை மிரட்டி பணியை வைத்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து விடுவோம், ஜெயிலுக்கு போற மாதிரி வந்துடும், இரட்டை இல்லாம போயிடும் என்கிற அச்சத்தை உருவாக்குவதன் வழியாக தன்மையப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை பணிய வைத்து விட்டார்கள். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவோடு கூட்டணி போவதில் அவருக்கு 100% உடன்பாடு இல்லை. ஆனா இதை விட்டா வேற சாய்ஸே அவருக்கு இல்லை. ஏன்னா அவரை நம்பி யாருமே கூட்டணிக்கு வர தயாராக இல்லை.
ஆனால் திரு விஜய் அவர்கள் இடையில கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் இருந்துச்சுன்னா சில
விஜய் அவர்களோடு பேச்சுவார்த்தை நிகழ்ந்தது என்பது உண்மைதான். ஆனா என்ன சிக்கல்னா, அவர் துணை முதலமைச்சர் வரைக்கும் வருவார்னு எதிர்பார்த்தாங்க.
அவர் 2.5 ஆண்டு காலம் நான் முதலமைச்சராக இருந்து கொள்கிறேன், 2.5 ஆண்டு காலம் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சம வாய்ப்பை கேட்கிறார். அப்ப அவருக்கு வந்து கலை யதார்த்தம் என்னவென்றே தெரியவில்லை. இவருக்கு இன்னும் கட்சி கிளைகள் கிடையாது, இன்னும் வந்து அவருடைய கட்சி வந்து இன்னும் வேறு வேறு பதிக்க கிடையாது, பெரிய அளவிலே கட்டமைப்பு கிடையாது. இன்னும் விஜய் கட்சி சாதாரண மக்களை போய் சென்றடைந்ததா என்று கேட்டால் இளைஞர்களை சென்றடைந்திருக்கிறது. அவரை நம்பக்கூடிய 2K கிட்ஸாக இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்திலே அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார் என்பது உண்மை.
ஆனா நேத்து மதுரை போகும்போது வயதானவர்கள், அதே போல பெண்கள் நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த வீடியோக்கள்லாம் வெளியில வந்துச்சு.
இல்லை, அதாவது என்னன்னா, ஒரு திரைப்பட நடிகனை பெரிய ஸ்கிரீன்ல பார்த்துருக்கோம், நேரில் பார்க்கணுங்கிற ஆர்வம் வந்து எப்பொழுதுமே இருக்கும். அதனாலதான் நம்மளுடைய எப்பொழுதுமே நமக்கு என்ன ஆகும்னா, சினிமா நடிகர்கள் மீது ஒரு மவுஸ் இருக்கும். அவர்கள் தான் வந்து ஜவுளி கடையை திறந்து வைக்கணும், புதிய ஹோட்டல் அவங்க தான் திறந்து வைக்கணும் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா பேமெண்ட் வாங்கினாரு அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த பெரிய அளவில் வந்து கோடிக்கணக்கான ரூபா சம்பளம் கொடுக்கறது எல்லாத்துலேயுமே வந்து என்னன்னா ஒரு மாயை இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா போன போது சேலத்தில் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து லட்சக்கணக்கில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அறிவிக்கப்படாமல் போகிற போதே அவ்வளவு கூட்டம் வருகிற போது இவர் விமான நிலையத்துக்கு மத்தியானத்துக்கு மேல வரப்போறாருங்கிறத விடிய காலையில இருந்தே காத்து கிடந்தாங்க. அப்ப அந்த அந்த விமான நிலையம் வந்து அதுவே ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறது. அந்த இடத்துல டிராபிக் ஜாமுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா மதுரை விமான நிலையம் ஊருக்கு வந்து ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய விமான நிலையம், அந்த விமான நிலையத்திலேயே ஒட்டுமொத்தமாக வந்து போக்குவரத்து நெரிசலும் வாகன நெரிசலும் வருகிறது என்றால் இந்த ஒரு வெறி என்பது எத்தனை முறை இருக்கும்? ஒரு பிரபலமான நடிகனை பார்ப்பதற்கு நீங்க ஒரு ஜோக்கை வந்து ஒரு முறை சொல்லும்போது சிரிக்கிறான், ரெண்டாவது முறை சொல்லும்போது ஒரு பாதி சிரிப்பான், மூணாவது முறை சொல்லும்போது சிரிப்பு நின்றும் அவனுக்கு.
நின்றும்,
நீங்க 10 வாட்டி சொல்லி பாருங்க, கோபமாயிருவான், சில பேர் கோபமாயிருவான்.
டென்ஷன் ஆயிரும்.
நடிகன் இருக்கக்கூடிய மவுசுங்கிறதும் அதே தான். ஒரு முறை பார்க்கிற வரைக்கும் தான் வியப்பு இருக்கும். திரையில் பார்க்கிற நட்சத்திரத்தை தரையில் பார்க்கிற போது வியப்பு தீர்ந்துரும். வியப்பு தீர்ந்த பின்னாடி அவர் என்ன வேலை செய்கிறாருங்கிறத நிற்கும். எம்ஜிஆரை வந்து வெறும் சினிமா நடிகனாக மட்டும் பார்க்க முடியாது. 1952 தொடங்கி 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் திமுகவில் தீவிர பணியாற்றாரு எம்ஜிஆர் அவர்கள். ஒரு 5 ஆண்டு காலம் கட்சி தனி கட்சி தொடங்கியதற்கு பின்பு தீவிரமாக பணியா.
எம்எல்ஏ.
அப்ப 25 ஆண்டு கால ஒரு கால் நூற்றாண்டு கால அனுபவத்தை வைத்துக் கொண்டுதான் எம்ஜிஆர் அரசியலை வந்தாரே தவிர, ஜனநாயகன் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன், சின்ன கேப் இருக்கு ஒரு 6 மாசம், அதுக்குள்ள என்னை முதலமைச்சர் ஆக்கிருங்க என்று சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு கற்பனை முதலமைச்சராக எம்ஜிஆர் எப்போதும் நடைமுறையில் இருந்ததே கிடையாது. அப்ப எம்ஜிஆருக்கு ஒரு அசுர உழைப்பு இருந்தது. திமுகவில் ஒருத்தன் 20 ஆண்டு காலம் தீவிர அரசியல் செய்தான்னா அவன் இந்தியாவே ஆள்வதற்கான தகுதி பெற்றவனா மாறிடுவான். அந்த அளவுக்கு அரசியல் பயிற்சி மிக்க ஒரு இடம் அது. எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து ஒருத்தர் வந்து ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தால் கூட அவருக்கு உலக அரசியலுக்கான விஷயங்கள் எல்லாமே டேட்டாஸ் தெரியும் அவருக்கு.
காரணம், அந்த கட்சியில ஒரு பயிற்சி கொடுப்பாங்க. அரசியல்னா என்ன, மார்க்சியம்னா என்ன, வர்க்க முரண்பாடுனா என்ன, சாதினா என்ன என்று அரசியல் பயிற்சி வகுப்பின் மூலமாக ஆளுமை பண்பை வளர்த்தெடுப்பதற்கு அவங்க முயற்சி செய்வாங்க. அதுபோலதான் திராவிட இயக்கங்களும் ஏறத்தாழ அதுல ஒரு பாதி அளவிற்கு வந்து பயிற்சி பெற்றவர்களாக அவங்க மாற்றுவாங்க. ஒரு தொடர்ந்து ஒருத்தர் முரசொலி படிக்கிற போது, தொடர்ந்து ஒருத்தர் வந்து சமூக நீதி பற்றிய அறிதலை பெறுகிற போது அவங்க வந்து அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக மாறிடுவாங்க. அப்போ 20 ஆண்டு காலம் தீவிரமாக இயங்கி இருக்கிறாரு. நீங்க சொல்ற மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, பொருளாளராக இருந்திருக்காரு. அவரோடு விஜய் ஒப்பிடுவது என்பது அவருடைய உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துவதாக மாறிடும். ஏன்னா விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார், பெரிய நடிகனாக இருக்கிறார் என்றா இந்த இடம் அவருக்கு ஒரு நாளில் வந்தது கிடையாது. அவர் தொடக்கத்தில் வந்து சினிமா நடிக்கிற போதெல்லாம் தோல்வி படமாக இருந்துச்சு. அப்புறம் அவருக்கு ஒரு வெற்றி படம் வருவதற்கு அது முதல் கட்டமாக ஒரு 10 ஆண்டு காலம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு போராடினார். அடுத்த 10 ஆண்டு காலம் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறாரு. அடுத்த 10 ஆண்டுகளில் கமர்ஷியலாக ஒரு பெரிய ஹீரோவா, ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு இணையானவராக அவர் மாறுறாரு. அப்போ 30 ஆண்டு கால உழைப்புல தான் விஜய் வந்து சினிமாவில் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை அடைய முடிந்ததே தவிர அது ஒரு நாள் உழைப்பு அல்ல. இல்லை. அப்போ அரசியலில் மட்டும் எப்படி வந்து திடுதுப்புன்னு வர முடியும்? அப்படி அவர் அப்படி நம்ப வைப்பது என்பது அவரை அவர் ஏமாற்றிக் கொள்கிறாரா, ரசிகர்களை ஏமாற்றுகிறார் என்கிற ஒரு கேள்வி அதில் இருக்கிறது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.